ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை நம்ம திட்டமிடுறோம். அது ஒன்றுமே நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறவில்லையே என்று சொல்லி நாம் ஏக்கத்தோடு இருக்கிறோம் இல்லையா? ஆனால் ஆண்டவர் உங்களை குறித்து ஒரு திட்டம் பண்ணி வைத்திருந்தால் அந்த திட்டம் மாறவே மாறாது. உங்களை குறித்து ஆண்டவர் ஒரு திட்டத்தை அங்கு செயல்படும்படியாக வைத்திருக்கிறார். அந்த திட்டம் ஒரு நாளும் மாறாது. நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலான காரியங்களை செய்கிறவர். பூமிக்கு வானம் எவ்வளவு உயர்ந்ததா இருக்கிறதோ அவ்வளவாய் உன்னை குறித்து அவர் என்ன செய்கிறாரு, உயர்வான காரியங்களை வைத்திருக்கிறபடியினாலே இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில் அவர் திட்டம் பண்ணி வைத்திருக்கிற காரியம் ஒன்று மாறாதபடிக்கு அவர் நேர்த்தியாய் நம்மை வழி நடத்துகிற தேவன். வாசிக்கிறேன் கேளுங்க. யோபு முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். தேவன் அவைகளை திட்டம் பண்ணி, தேவன் அவைகளை திட்டம் பண்ணி வைத்திருக்கிறார். அதே இதில் வாசிங்க, என்னத்துக்கு திட்டம் பண்ணி இருக்கிறாரு? முப்பத்தி எட்டு இருபத்தி ஏழு, வெள்ளத்துக்கு நீர்க்கால்களையும் இடி முழக்கங்களோடு வரும் மின்னலுக்கு வழிகளையும் பகுத்தவர் யார்? ஏன்னா தேவன் அவர்களை திட்டம் பண்ணி வைத்தார். ஒரு இடி முழக்கத்துக்கு கூட, ஒரு பெரு வெள்ளத்துக்கு கூட அவர் அதுக்கு என்ன செஞ்சிருக்கிறாராம், வழிகளை பகுத்தவர் யார்? அப்ப இந்த நாள்ல பார்க்குறோம், ஒரு இடி மின்னலுக்கே அவர் திட்டம் பண்ணி வைத்திருப்பாரானால் நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ காரியங்களிலே அவர் திட்டம் பண்ணி வைத்திருப்பார் இல்லையா? இந்த நாளிலும் அவர் உங்கள் மேல வைத்த திட்டங்களை செயல்படுத்தும்படியான நேரம் வந்துவிட்டது. அது ஊழியத்தின் பாதையா இருக்கலாம், அல்லது உங்களுடைய தொழிலிலே காரியங்களா இருக்கலாம், உங்களுடைய படிப்பு காரியமா இருக்கலாம், திருமண காரியங்களா இருக்கலாம். அவர் திட்டம் பண்ணிட்டார், இந்த நாள்ல இந்த காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவர் திட்டம் பண்ணி வைத்திருக்கிற காரியத்தை அவர் இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்தும்படியாய் வந்திருக்கிறார். இந்த நாட்களில் எலியாவுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், அவர் ஒரு திட்டத்தை பண்ணிட்டாரு. இந்த சாறிபாத் விதவதான் என்ன செய்யணும், இவனுக்கு ஆகாரத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் ஒரு திட்டத்தை போட்டு வைத்தபடியினால நீ இந்த இடத்துல இருக்காத, உடனே இங்க ஊருக்கு போ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அங்க அனுப்புறாரு. உனக்கு அங்க எல்லா காரியத்தையும் நான் ஆயத்தப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு திட்டத்தை அவர் செயல்படும்படியாக இந்த நாளிலே அவர் கடந்து வந்திருக்கிறார். தேசம் முழுவதும் பஞ்சம்தான். ஆனா எலியா போன இடத்துல அவனுக்கு நல்ல ஆகாரம் கிடைக்கும்படியான காரியத்தை அவர் திட்டம் பண்ணி அந்த ஊரிலே அவருக்கு செயல்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, உன்னுடைய வாழ்க்கையிலும் ஒரு காரியத்தை அவர் திட்டம் பண்ணி வைத்திருப்பாரானால் அந்த திட்டம் ஒரு நாளும் மாறாது. உங்களுக்கு கொடுத்த தரிசனங்கள் ஒரு நாளும் மாறாது. உங்களுக்கு கொடுத்த வசனங்கள் வாக்கு தத்தங்கள் ஒரு நாளும் மாறாது. ஏன்னா அந்த வாக்கு தத்தங்கள் மூலமாக தான் அவர் உனக்கு ஒரு திட்டத்தை அவர் வழிவகுத்து கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலே அந்த த-, திட்டங்கள், வாக்கு தத்தங்கள், உன்னுடைய தரிசனங்கள், உன்னுடைய காரியங்கள் அனைத்தையும் அவர் நேர்த்தியாய் செய்யும்படியான நேரத்திற்காய் நீ கடந்து வந்திருக்கிறாய். இந்த நாளிலே உன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா சோர்வுகளும் மாறப்போகிறது. இந்த நாளில் கற்பத்தின் கனி இல்லையே என்று சொல்லி நீ ஏங்கி தவித்து கொண்டிருக்கலாம். அன்னாளை குறித்து ஒரு திட்டத்தை ஆண்டவர் வைத்திருந்தார். என்றைக்கு என்னுடைய பாதத்திலே அவள் வந்து கடந்து கதறி அழுகிறாளோ அன்றைக்கு அவளுக்கு ஒரு கற்பத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் ஒரு திட்டத்தை பண்ணி வைத்திருந்தார். அந்த திட்டம் நிறைவேறும்படியாக அன்னாள் தேவனுடைய ஆலயத்திற்காய் கடந்து சென்று அங்கு ஜெபித்த போது ஆண்டவர் குட்டி சாமுவேலே ஒரு தீர்க்கதரிசி அவளுக்கு கொடுத்ததை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் திட்டம் பண்ணி என்னெல்லாமோ டெஸ்ட் பண்ணி எல்லாமே செஞ்சு நீங்க பார்த்திருக்கலாம். ஆனா கற்பத்தின் கனி இல்லையே என்று சொல்லி நீ சோர்ந்து போயிருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு சொல்றார், ஒரு திட்டத்தை நான் உனக்கு பண்ணிட்டேன், ஒரு கற்பத்தின் கனியை நான் உனக்கு என்ன செய்ய போறேன், கொடுக்கப்பட வேண்டிய குறைகளெல்லாம் நிறைவாக்க போறேன். எலிசபெத்துடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், ஆண்டவர் அந்த நாளிலே அவனுக்கு தரிசனத்தின் மூலமாய் ஆண்டவர் பெரிய காரியங்களை அங்க செய்து ஒரு யோவானை ஆண்டவர் என்ன செஞ்சார், இந்த உலகத்திற்கு கொடுத்தார். இன்றைக்கு அது போல உனக்கென்று ஒரு கற்பத்தின் கனியை கொடுக்கும்படியாய் ஒரு திட்டத்தை அவர் போட்டு வைத்திருக்கிறார். அந்த திட்டம் இந்த நாளிலே நிறைவேறப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில ஒரு பிசினஸ் பண்ண வேண்டும் என்று சொல்லி நீ திட்டமிட்டு வைத்திருக்கலாம், அது நடக்காதபடி காணப்படலாம். ஆனால் அந்த திட்டம் நிறைவேறும்படியான காரியத்தை தேவன் இந்த நாளிலே உன்னுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த போகிறார். நான் இந்த படிப்பு தான் படிக்கணும்னு சொல்லி நான் ஏக்கத்தோடு இருந்தேன், ஆனா அந்த படிப்புக்குரிய வாசலே எனக்கு திறக்கப்படலை, எனக்கு அதற்கேற்ற பணம் இல்லை அப்படின்னு சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்றார், நான் உனக்கு ஒரு திட்டத்தை பண்ணி வச்சுட்டேன், நீ என்ன படிக்கணுங்கிற ஒரு திட்டம் நான் பண்ணி வைத்து விட்டேன், அந்த திட்டம் உன்னுடைய வாழ்க்கையில நிறைவேற போகிறது என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாட்களிலே உன்னுடைய குடும்பத்திற்காய் கடந்து வந்திருக்கிறார். அவர் வகுத்த திட்டங்கள் ஒன்றும் மாறாதபடிக்கு என்னுடைய உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கையில மாத்திரமில்லை என்னுடைய வாழ்க்கையில நிறைவேறும்படியான ஒரு காலகட்டத்திற்காய் கடந்து வந்திருக்கிறோம். கவலைப்படாதீங்க, அவர் திட்டம் போட்டது மாறவே மாறாது, நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாள்ல தகப்பனே துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா, என்னென்ன காரியங்கள் ஆண்டவரே அப்பா திட்டம் போட்டு வைத்திருக்கிறாங்களோ அந்த காரியங்கள் அனைத்தையும் நீர் முடித்து கொடுக்கப்படுறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. நீர் திட்டம் போட்டு வைத்திருக்கிற காரியம் ஒன்றும் மாறாதையா, உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் ஒன்றும் மாறாத ஆண்டவரே. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த ஆண்டவரே தரிசனங்கள் ஒரு நாளும் மாறாத ஆண்டவரே. அந்த தரிசனங்களாம் முடிவடைகிற நிலைமைகளாக இந்த நாள்ல கடந்து வந்திருக்கிறாங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். எந்தெந்த காரியத்துல குறைவுகளோடு காணப்படுகிறார்களோ அதெல்லாம் நிறைவாக்கி கொடுக்கப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. இந்த நாள்ல பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற ஏசப்பா. அப்பா இந்த நாள்ல தகப்பனே ஆண்டவரே உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன்னு சொன்ன வார்த்தையின்படி இவர்களை ஒரு பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தினால் நிறைத்து ஆளுகை செய்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.